முடிய ஆ கோவத்துக்கு காட்டு காட்டு ரெடி பண்ணுவியா?
கோவம் வந்துரும்.
இதை நான் சத்தியமா எதிர்பார்க்கல. இங்க பாரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ. இன்னைக்கு சரோ வச்சு ஒரு மரண ப்ராங்க் பண்ண போகிறோம். சரோவை போட்டு செம்ம கடுப்பேற்றி ஓடி முதல்ல வெளியே அப்படிங்கிற மாதிரி அடித்து மிரட்டி அந்த மாதிரி ஏதாவது ரொம்ப திட்டு திட்டு திட்டி அவளை கேவலப்படுத்தி ஒரு ப்ராங்க் வீடியோ பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த வீடியோ. ஸோ அந்த வீடியோ எப்படி இருக்குன்னு தெரியல. அது மட்டும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க ப்ராங்க் வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக சரோ வெளியே இருக்கா, அப்போ உள்ளே வந்துருவா. வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம வேலையை ஆரம்பிப்போம். வந்த உடனே அவளை வம்பிழுப்போம். வம்பிழுத்து அப்படியே திட்ட ஆரம்பிப்போம். லைட்டாக கண்டுபிடிக்கிறாளா இல்லையான்னு செக் பண்ணுவோம். அப்படி செக் பண்ண கண்டுபிடிக்கிற மாதிரி இருந்தால் அப்படின்னா அப்படியே பிளேட்டை மாற்றிடலாம். ஓகேவா? ஸோ எப்படி இருக்க போதுன்னு தெரியல இந்த ப்ராங்க் வீடியோ. எப்படி எவ்வளோ ப்ராங்க் பண்ணாலும் உங்களுக்கு வந்து சில பிடிக்க மாட்டேங்குது சில பேர்த்துக்கு. ஆனால் ப்ராங்க் வீடியோ சில பேர் பண்ணுறேன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. உங்களுக்காக தான் அந்த ப்ராங்க் வீடியோ பண்ணுறேன். ஸோ நல்லா இருக்கா நல்லா இல்லையாங்கிறது நீங்கள் தான் பார்த்து சொல்லணும். எப் எப்படி எனக்கு ரொம்பலாம் நடிக்க தெரியாதுங்க எல்லாத்து மாதிரியும். எனக்கும் சரி அவளுக்கும் சரி, என்ன ரியலோ அதுதான் இருக்கும். ஸோ ரொம்ப ஜாலியாக பண்ண தெரியாது, அதே மாதிரி பொய் சொல்லி நடிக்கவும் தெரியாது. ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு ப்ராங்க் வீடியோ பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்துட்டு சொல்லுங்கள். அவள் கொஞ்சம் நேரத்தில் வரப்போகிறான். வந்ததுக்கப்புறம் இந்த ப்ராங்க் வீடியோ அப்படியே ஸ்டார்ட் பண்ணுறோம். அவளை போட்டு ஆரம்பித்து கலாய்க்க போகிறோம். பயங்கர பங்கம் பண்ண போகிறோம். எப்படி இருக்குங்கன்னு நீங்களே பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்க போதும். இப்போ சரோ வரப்போகிறா. வந்த உடனே ஆரம்பிச்சிருவோம். நான் பேசுகிற பேச்சில் இங்கேருந்து ஓடியே போயிடணும். ஐயோ சாமி, இவங்க கூட இருக்கவே முடியாதா சாமி, எங்கேயாச்சும் ஓடி போயிடும்னு சொல்லி ஓடியே போயிடணும். அந்த அளவுக்கு அவளை நான் பேச போகிறேன். அப்படியே அவளை இரிட்டேட் பண்ணி அவளை கோவப்படுத்தி கட்டுப்பாக்கி போடி வெளியே அப்படிங்கிற மாதிரி நான் துரத்துறேன். பாருங்க, கொஞ்ச நேரம் பாருங்க, வந்துருவா. பாருங்க என்ன நான் பண்ணுறேன். அவளை நான் பார்க்குறேன்.
நான்
பாசுரோ,
இங்க போய் அடிச்சுட்டு வரணுமா? இப்பதான் ஃபோன் பண்ணி கேட்ட வர சொன்னாங்க.
எதை அடிச்சுட்டு வர்றது? இதைவா இதைவா? உன்னை வேணா போட்டு அடிக்கிட்டா? இதை போய் அடிக்கிறதுக்கு வேஸ்ட். இது அடிக்கிறது. உன்னை வேணா அடிக்கிட்டா?
ஏ பைத்தியம்,
அடிக்கிட்ட உன்னை வேணா. அட இதை அடிச்சு என்ன பிரியாச்சுனா உன்னை வேணா அடி.
அடிக்கிட்டா ஒன்று வேணா அடிக்கிட்டா
லூசே, போய் இதை போய் டக் பிடிக்கணும்.
டக் பிடிச்சி
போடுறதுக்கு தான்,
இதை போட்டால் அப்படியே அழகா இருந்துருவியா?
அழகா இருக்கிறதுக்கு இல்ல.
ஆ,
வீடியோ போடணும்ல.
இதை போட்டு இப்போ என்ன பண்ண போற? சரி, இப்போ இதை போட்டால் எப்படி? இதை போட்டால் நல்லா இருப்பியா? அழகா இருப்பியா?
அழகா இருக்கிறதுக்கு இல்ல லூசு, அழகா இருக்குன்னா போடுவாங்க.
ஆ, அப்புறம் எதுக்கு போடுற?
அட போ பைத்தியம்,
உனக்கு எதுக்கு உனக்கு எதுக்கு புது ட்ரெஸ் இல்லை? பா போ, வெளியே அந்த கறி துணி இருக்காது, எடுத்து போய் போடு. பா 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 போய் போடு போ.
எப்போ மெண்டல் மெண்டல்.
போய் அப்படியே புது துணி எடுத்து போடுறது
அட போ,
எதுக்கு உனக்கு? பாரு, உனக்கு அழகா அந்த நைட் இது அழகா இருக்கு, இதையே போட்டுட்டு சுத்து. உனக்கு எதுக்கு இந்த டாப்பு, புது டாப்பு பேண்ட்டு அடிச்சு போடணும் புதுசு போடணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன்?
அட ப பைத்தியம்.
எதுக்கு உனக்கு அதெல்லாம்?
வம்பிழுக்கோன்னு வம்பிழுத்துட்டு இருக்கிற நீ, வம்பிழுக்கோன்னு வம்பிழுத்துட்டு இருக்கிற.
என்ன வம்புழுக்கிறாங்க உன்னைய? போ வம்புழு. ஆ,
கம்முடு போயிரு. ஐயோ, இதனை இப்படி கலைச்சிட்டேன் போரு.
இது எப்படி கூட கூட போ பா வா.
ஏ பைத்தியம்,
என்ன என்னைய அடிக்க வர்ற நீ? துணியை சுருட்டி ஓங்கி அடிச்சுன்னு வச்சுக்க, சுளீர்னு பட்டுற கம்முன்னு போய் பாரு.
தெரியுது நீ ஏதோ வம்பிழுக்கிறேனே தெரியுது.
என்னத்த போய் வம்பு இழுக்கிறாங்க?
இது போகல, கொடுத்துட்டு போயிருங்க.
எங்க போகையில?
கடைக்கு போகல.
கடைக்கு கடைக்கு போறாங்க. எதுக்கு கடைக்கு? எதுக்கு கடைக்கு போறேன்?
தம்பி ஏதோ வாங்கிட்டு வர சொல்லிட்டு இருந்தான்ல.
நான் கடைக்கு போக மாட்டேன். போங்க, நீங்கள் போங்க. வண்டியோட தெரியுமா உனக்கு? வண்டி இருக்குதுல்ல, அது ஸ்கூட்டி இருக்குது, எக்ஸலுக்கு ஓட்டி போக வேண்டியது. நீங்கள் நானே தான் கடைக்கு போகணும் உங்களுக்கு வாங்கிட்டு வர்றதுக்கு.
எனக்கு லூஸ் மாதிரி பேசாத.
நீ வச்ச என்ன? நீ வச்ச ஆளா நானே?
ஆமா
நீ வச்ச ஆளா நானே? உங்களுக்கெல்லாம் வேலை செய்யறது நான் இருக்கேன்.
ஆமா ஆமா
ஆ, நீங்கள் ஒவ்வொரு வேலையை சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு சொலுக்கு சொலுக்குன்னு போயிட்டு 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 வந்து எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கணுமா நான்?
ஆமா,
போ, ஏறிட்டு போங்க. நீங்களே கடைக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு தெரியாதா?
இதெல்லாம் கொஞ்சம் டக்கு பிடிச்சி கொண்டு வந்து கொடு.
போ, கடைக்கு போ, டெய்லர் கடைக்கு போங்க, பார்த்தீங்க எதையோ ஒன்று பண்ணுங்க. சும்மா எதுக்கு எடுத்தாலும் எங்கிட்டே வேலை வாங்குறது.
உங்கள்கிட்ட தான் சொல்ல முடியும். நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், கொண்டு வர சொன்னாங்க, கொண்டு கொண்டு போய் கொடுத்துட்டோம்.
இங்கே பாரு, போன்ட்டேன். உனக்கு வேணும்னா உன் ட்ரெஸ் அடிக்கணும்னா நீ கிளம்பு. இருக்கிறவனை போட்டு வேலை வச்சுக்கிட்டு இருக்காத, சரியா?
நீ தானே அப்படியே நான் போயிட்டு வரப்போ ஏய் என்ன பேச விட.
உனக்கு வேலை செய்ய வேறு. உன் நான் உனக்கு வேலை செய்கிற கடி நான் இருக்கேன். உனக்கு வேலை செய்யறதுக்கு நான் இருக்கேனா?
ஆமா
யார் சொன்னா?
ஆமா, ஃபேன் போடலாம்ல, எப்படி வேர்க்குது இல்ல?
யார் சொன்னா உனக்கு நான் வேலை செய்யறேன்? இருந்து பாரு, வே போட்டு எனக்கு என்ன போட்டு
எனக்கெல்லாம் வேர்க்குது போ, வேர்க்குது
ஃபேனை போட்டு.
வேர்க்குது.
ஏன் ஃபேனோடவே தான் நீங்கள் எல்லாம் பிறந்தீங்களா? ஃபேனெல்லாம் இல்லாமல் இருக்க முடியாது உங்களால்.
யாரு ஃபேன் போடாம இருக்காங்க? எல்லாம் ஃபேன் போட்டுட்டு தான் இருக்காங்க. அதுக்கு வந்து பிறந்தா ஃபேனோட தான் போறப்ப அப்படின்னு தான் கேட்பேன் நீ.
ஆ, நீங்கள் அப்படியே பகுமான உங்களுக்கு அப்படியே ஏறிக்கிட்டு போட்டு வந்துடும் அப்படி கேட்டு உதச்சேன்னு வச்சுக்க.
ஆமா போ. நீ அப்படியே என்ன சொன்ன? எடுத்து வை நான் கொண்டு போறேன்னு சொன்னால, அப்புறம் கொண்டு போ. அதுக்குள்ள எனக்கு இருக்கு. உங்க அம்மா வந்து என்ன சொல்லி கொடுத்துருச்சா?
ஏ எனக்கு
ஐயோ, ஆ எதுக்கு படிக்கிறா?
என்ன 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 முறிச்சு கையை உடச்சேன்னு வச்சுக்க.
எதுக்கு படிக்கிறா?
சொல்லி கொடுத்து சொல்கிறேன் பப்பாவா நான்? ஆ, இல்லை பப்பாவான்னு கேட்குறேன். எட்டு உதச்சேன்னு வச்சுக்க அப்படியே.
உடப்ப நீ
பண்ண அடுக்கிற மண்ணு தின்னு போயிரும் பாத்துக்கா.
ஏ போ.
வேற உன் உன்னோட மிரட்டல் விட்டுருக்கலாம் குழந்தை பசங்களை அவங்கள வேணா மிரட்டிக்கா, சரியா? என்கிட்ட நீ பப்பு வேகாது. எனக்கெல்லாம் கோவம் வந்துச்சுன்னா நீ
சரி போடா. அதான் போலன்ட்டு இல்லை விடு,
எங்க போறது? போகல போ. சும்மா.
நானே போய்க்கிறேன்.
ஏய் இங்க பாரு, இங்க வா, உட்காரு வா, ஒரு நிமிஷம் உட்காரு.
என்ன சொல்லு
சொல்றத கேளுவா, நான் சொல்றத கேளு.
சொல்லு.
இந்த மேலே இந்த மேல் நான் இங்க என்ன சொல்றேனோ அதன்படி நடக்கிறதா உன்னோட வேலை.
சாவி கொடு, வண்டி சாவி கொடு. அட வண்டி சாவி கொடு, போலன்ட்டு இல்லை அப்புறம் என்ன?
சொல்றது ஆமாடி போ, நீயே போ, அந்த வண்டி சாய வச்சுக்கோ, எதையோ வச்சுக்கோ போ, நான் சொல்றதை கேட்டு போ.
கொண்டா
இந்தா
சாவியை கொடு ஃபர்ஸ்ட், டென்ஷன் பண்ணாத.
இந்தா உட்கார். இங்க பாரு, இங்க பாரு, கொடுத்துட்டல, நீ கேட்ட சாவி நான் கொடுத்துட்டேன்.
ஏ கொண்டு வர சொன்னாங்க, பைத்தியம் வாட்டு பண்ணிட்டு இருக்காத.
இங்க வா, வா, வா. இந்த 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 துணி, இந்த துணி எடுத்து அப்படியே கசக்கி தூக்கி வீசுன்னு அடிச்சுக்க.
வீசு வேண்டி கொடுங்க.
நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், சும்மா துணி அடிக்கிறதா உனக்கு பிரச்சனை,
ஆமா
உங்களோட வாழ்றதா எனக்கு பிரச்சனை, உனக்கு துணி அடிக்கிறதா பிரச்சனையா?
வாய எல்லாம் எந்திரிச்சு வெளியே போ.
எதுக்கு வெளியே போ? நீ வெளியே போ, வீட்டை விட்டு வெளியே போ, போ போ, போய் தொலை, ஊரை விட்டு போ. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஊரை விட்டு போ, அப்பதான் இந்த ஊர் வந்து நல்லா இருக்கு, இந்த ஊர்ல இருக்கிற நானும் நல்லா இருப்பேன். கிளம்பு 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 முதல்ல.
ஃபர்ஸ்ட் வீட்டை வீட்டை விட்டு வெளியே போ, ஊரை விட்டு வெளியே போ, அப்பதான் நான் நல்லா இருப்பேன். மூணு பாயிண்ட் எடுத்து கொடுத்துருக்குறேன், அதை அப்படியே இதுல ரெக்கார்ட் பண்ணிட்டேன். அப்படியே போய் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் அப்படியே நீ கே
எதுக்கு ஊரை விட்டு வெளியே வேணா நீ உங்க பா பாட்டி வீட்டுக்கு போன்னு சொன்ன, இல்லை உங்க தங்கச்சி வீட்டுக்கு போன்னு சொன்ன.
பயப்படுறல்ல பயப்படுறல்ல பயப்படுறல்ல.
பயப்பட கிடையாது, இப்படி போ, தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு வா, ஒரு ரெண்டு ரெண்டு நாள் இருந்துட்டு வா, ஆத்தா வீட்டுக்கு போயிட்டு நான் அப்படி சொல்றேன். நான் ஒரேடியா உன்னை பார்த்து சொல்ல கிடையாது.
சரி, அது எதுக்கு ஊரை விட்டு போன்னு ஊரை விட்டு சொல்ற போன்னு சொல்றது நீ யாரு?
உன்னை கட்டின புருஷன், இதுக்கு மேல என்ன வேணும்?
நீ ஊரு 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 விட்டு வெளியே போன்னு சொல்றதுக்கு நீ யாரு? வீட்டை விட்டு சொல்ற போறியா? சரி நீ சொல்ற, உனக்கு உரிமை இருக்கு, நான் எந்த தப்பு பண்ணல நீ சொல்ற, சரி
என்ன சொல்றது?
சொன்ன இல்ல, அதுக்கு என்ன சொல்றேன்னு தெரியல, எடுத்து கொடு, நான் போறேன், நேரம் ஆச்சு,
இரு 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 யோசிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப ஏ யோசிச்சுக்கிட்டு இருப்ப ஏ.
எடுத்து கொடு. நீ போலன்ட்டு நான் போய்க்கிறேன்.
சரி நானே வர்றேன், போலாம், ரெண்டு பேரும் போலாம், ரெண்டு பேரும் போலாம்.
தலை வேணாம், நீ கொடு, இந்த நீயே போயிட்டு வரலாம்.
நீ வா, நீ ரெண்டு பேரும் ஜோடியா ஸ்கூட்டியில போறோம்.
நீ போயிட்டு வா. ஒண்ணு நீ போகணும் இல்ல நான் போகணும். எனக்கு வேலை இருக்கு வீட்டுல.
ஸ்பீடு பிரேக்ல எட்டு ஏத்துற, கீழே விழுந்தா உனக்கு நஷ்டம், கீழே விழுகிறீங்கன்னா எனக்கு நஷ்டம்.
எனக்கு கூட்டி கீழே தள்ளி கொன்றலான்னு பாக்குறேன். நீ கொன்றலாம் பாக்குறேன், கொன்றலாம் பாக்குறேன், கொன்றலாம் பாக்குறேன்,
இல்ல அப்படி சொல்ல வரல, ஐயோ இல்ல இல்ல, அப்படியே அப்படியே ஸ்பீடு பிரேக்ல ஏறி இறங்கணும்னு நீங்க அப்படியே ஆடு போயிடுறீங்க. சும்மா லைட்டா கீழே விழுந்து ஒரு கைக்கு காலு உடையும் ஸ்பிராச்சர் ஆகு.
கொல்லணும் கொன்றலான்னு பாக்குறேன் நீ.
என்ன பண்றலான்னு பாக்குறாங்க. உன்னை என்ன போயிட்டா ஹில் ஸ்டேஷனுக்கு மேலையா கூட்டிட்டு போயிட்டு சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஐயோ நீ குடுக்குறியா? எனக்கு வேலை இருக்கு, நான் போய்
ரெண்டையும் என்கிட்ட கொடுத்துட்டேன், இந்த வேலையை நான் பார்த்துக்கிறேன் சரியா?
போய் போ.
எனக்கு எப்போ நேரம் இருக்குமோ இப்போ நான் அடிச்சுட்டு வருவேன். உடனே நீ சொன்ன உடனே அடிச்சுட்டு வர முடியாது.
ஏ அவங்க போயிருவாங்க,
இப்படி எங்கே போறாங்க? லண்டனா போறாங்க.
அவங்க கடை சாத்திட்டு போயிருவாங்க.
போனா போட்டியா? டெய்லரே இல்லையா?
நீ குடுங்க.
ஆ
நான் யார் குடு யார்கிட்ட கொடுப்பனா அவங்ககிட்ட தான் கொடுத்து அடிப்பேன். நீ குடு.
கொடுக்க முடியாது. என்ன பண்ணுவேன்?
குடுக்குறியா இல்லையா? அவனை கோவம் வந்துடும்.
முடியாது. ஆ கோவத்து காட்டு காட்டு ரெடி பண்ணுவேன் கோவத்தை. இதை நான் சத்தியமா எதிர்பார்க்கல.
எனக்கு கோவம் தான்
இங்க பாரு, ஆம்பளை ஆம்பளை ஆம்பளைக்கு போன ஒழுங்கு மரியாதை கையுங்களமா நேருக்கு நேர் மூஞ்சிக்கு நேர் வா சண்டை கட்டலாம்.
கொடுத்துருண்ண.
அதை விட்டு போட்டு இந்த காரி துப்புறது.
போ
ஏய் ஏய் நான் துப்புட்டா? துப்புட்டுமா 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 கேட்கிறேன்.
துப்பிடுவ, கொடுத்துரு.
ஒரு புருஷன் கூட பார்க்காம மூஞ்சில காரி துப்புறியா நீ எல்லாம் ஒரு பொண்டாட்டி ஆடிய.
ஏ ஏ நீ எனக்கு என்ன ஸ்பீட் பிரேக்ல ஏத்தி கொள்றாங்கிறத விட இது ஒன்றும் பெருசு கிடையாது.
ஏ அது தெரியாம ஸ்லிப் ஆகிறது அதுக்கு பேர் கொல்றது கிடையாது. நீ எதுக்கு இப்படி தப்பா பேசிட்டு இருக்கிற? ஒழுங்கு மரியாதையா தொடச்சு விட்டு போ.
தொடைக்கலாம் முடியாது. எழு
காரி துப்புனதுக்கு மன்னிப்பு கேட்டு போ. காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு போ.
மன்னிப்பு தானே?
காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு போ.
கடவுளே முருகா.
கேளு கேளு மன்னிப்பு கேளு. ஏய் ஏய் கால
துப்பிடுவ, காரி காரி வாந்தி எடுத்துரு. எழுதி
செஞ்சாலும் செய்வேன்.
துப்பு துவைச்சு போட்டுக்குவேன்.
துப்புட்டா உன் துணியில துப்புனா உனக்கு கோவம் வருதுல்ல? அப்ப ஏன் மூஞ்சில எனக்கு கோவம் வராதா?
நான் கோவம் வரும்னு சொல்லவே இல்லை, துப்புன்னு தான் நான் சொன்னேன். ரிலாக்ஸா தான் நான் பேசுறேன். நீ தேவையில்லாம என்ன வம்பெடுக்கிறதுக்காக கடுப்பேத்துறதுக்காக நீ எல்லா விஷயம் பண்ணிட்டு இருக்கிற. நீ கொடு
வம்பும் இழுக்கல, உன்னை வந்து ஒன்றும் இழுக்கல சரியா? இந்த துணியை நீ எடுத்து போய் தைச்சாலும் சரி, கொண்டு போய் கீழே போட்டாலும் சரி, என்னமோ பண்ணு.
கொடு சாவி, சாவி கொடு.
இந்தா வண்டியில் பிரேக் வேற கழட்டி வச்சிருக்க போ. பிரேக் பிடிக்காது சொல்லிட்டேன்.
நீ
பிரே பிரேக் பிடிக்காது பிடிக்காது.
பிரேக் பிடிக்காது.
நீ அதனால தான் சொன்ன உன்னை வேண்டான்னு சொன்னேன். அதுக்கப்புறம் விருப்பம் பிரேக் பிடிக்காது பார்த்துப்போம்.
நீ நான் போகக்கூடாதுங்கிறதுக்காக என்கிட்ட பித்தலாட்டம் மயிறு பண்ணிக்கிட்டு இருக்கிற. பித்தளை
ஓகேவா? ஓகேவா? வார்த்தை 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 பேசுகிறேன். யாரு சொல்லி கொடுத்த உனக்கு? அதான் ஏடி இங்கே அடிச்சா அங்கே எப்படி வலிக்குது? ஷோல்டர் அடிச்சா வலிக்குதா? வலிக்குதா? ஒரு பிராங்க் வீடியோ பண்ணா அங்க பாரு, பிராங்க் வீடியோ ஒன்று பண்ணு, காரி துப்புறது என்ன, கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுறது என்ன,
எடு தருவேன்.
எத்தனை நாள் ஸ்லிப் ஆகிட்டே இருக்கு இப்படி இப்படின்னு. பிராங்க் பாத்தீங்களா? ஒரு பிராங்குங்களே இவன் எவ்வளவு வேலை பண்றானா, இது எதுவுமே பண்ணலைன்னா என்ன, இதை விட எவ்வளவு இப்போ இவனை நீங்க சொல்றீங்களே டார்ச்சர் பண்றது, இப்பவும் பாருங்க இவன் தான் டார்ச்சர் பண்றான். ஒரு வார்த்தைக்கு வார்த்தை பேசிட்டு இருக்கிறப்போ வெக்கமே இல்லாம மூஞ்சில காரி துப்புறாளே, எப்பேற்பட்ட ஒரு ரவுடி ரங்கா ரங்கம்மாவா இருப்பாவ.
Prank video. இதுக்கு நீ என்ன பதில் சொல்ற?
அதான் மாட்டி விட்டுட்டேன்.
மக்கள்கிட்ட நீ என்ன பதில் சொல்ற? காரி எதுக்கு புருஷன் மூஞ்சில எதுக்கு காரி துப்பணும்?
அதுதான்
மன்னிப்புக்கிற அவங்ககிட்ட.
எப்பவுமே நான் தான் உன்னை கொடுமைப்படுத்துன்னு எல்லாரும் சொல்றாங்க. இப்ப இதுலயும் சொல்லிட்டு போறாங்க. விடு.
பார்த்தீங்களா, நான் தான் அவளை கொடுமைப்படுத்துறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்பவும் சொல்கிறேன், நீங்கள் தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்கீங்க. அவள் என்னை கொடுமைப்படுத்தலை, நானும் அவளை கொடுமைப்படுத்தலை. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுமைப்படுத்தாமல் அண்டர்ஸ்டாண்டாக வாழ்ந்துட்டு இருக்கோம்.
நடிக்கிறான் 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 மக்களே, நடிக்கிறான்
ரொம்ப லவ். என் மேலே இவளுக்கு ரொம்ப லவ், இவன் மேலே எனக்கு ரொம்ப லவ்,
நடிக்கிறான் நடிக்கிறான் மக்களே, நடிக்கிறான்.
ரொம்ப லவ்வுங்க. எவ்வளோ சண்டை கட்டினாலும் சரி, எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி, நாங்கள் வந்து அந்த சண்டையை வந்து உடனே சமா சமாதானப்படுத்திடுவோம். ஆக்சுவலாக கோவம் தான் அதிகமாக படுவாங்க. பட் இருந்தாலும் நான் வந்து ஒரு ரெண்டு வார்த்தை பேசுவேன். அந்த ரெண்டு வார்த்தையிலே இவங்க சமாதானம் ஆயிடுவாங்க. அந்த ரெண்டு வார்த்தை என்ன தெரியுமா?
கொஞ்சம் மூடிக்கிட்டு வைடி.
தாயே என்னை மன்னிச்சிரு, அவ்வளோதான் பேசுவேன். நானே சரண்டராகி தாயே என்னை மன்னிச்சிருன்னு கேட்பேன், மன்னிச்சிருவான், அவ்வளோதான். ஏன்னா தப்பு என் மேலே இருந்தாலும் சரி, அவன் மேலே இருந்தாலும் சரி, மன்னிப்பு கேட்குற முதல்ல நான் தான். இருந்தாலும் வந்து இவங்க மேலே எந்த தப்பு இருக்காது. ஏன்னா அதுதான் பிரச்சனை. தப்பு பூரா என் மேலே தான் இருக்கும். அதனால தான் நானே மன்னிப்பு கேட்டுருவேன்.
இவர் நல்லவர் தாங்க.
நான் நல்லவன் தாங்க. சரி ஓகே,
சரி விடுங்க. நீ எந்த பிராங்க் வீடியோ எடுத்தாலும் நல்லா இல்ல மொக்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
அப்படித்தானே சொல்லுவீங்க? இது இதே அதுதான் சொல்லுவீங்க.
அதுக்கே ஒரு சரி, அதுக்கே நீ நீ இப்படிலாம் என்ன ரியலா எதுக்கு அடிச்சு என்ன?
அது அது வந்து பழைய ஆசை,
நடிக்க தெரியல, விட்டுறணும்.
நடிக்க தெரியல, உள்ளுக்குள்ள ஒரு சின்ன ஆசை இருந்து ஒன்று அடிக்கலாமேன்னு, அதனால ஒரு விளையாட்டா அடித்தேன். வலிக்குதா?
நீ எத்தனை தான் பண்ணாலும் வந்துட்டு மொக்கன்னு தான் சொல்லுவாங்க. சரியா?
இதுக்கு மேலே என்ன சொல்றது இல்லை, எவ்வளோ கேவலம்.
நீ எவனாதான் பண்ணினாலும் மொக்கன்னு சொல்லுவாங்க. ஆனா பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒ- ஒண்ணுமே நல்லா பண்ண மாட்டாங்க. அவங்களதான் அடி தூளுங்குவாங்க.
ஆ ஆமாம், ஓ ஒருத்தர் ஒன்றும் பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு சூப்பர் இருப்பீங்க.
தம்பி வேற ஃபோன் பண்ணிட்டான். ஹலோ,
நாங்களும் எதுவும் பண்ண மாட்டோம், எங்களே நீங்கள் சூப்பர்னு சொல்ல போகிறதில்ல. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ நாங்கள் பண்ணியிருக்கோம்.
வேண்டாம் தம்பி.
இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஹலோ, ஆ
சொல்லுங்கள் எப்படி இருக்கணும். ஓகே, அதுக்குள்ளே தம்பி ஃபோன் பண்ணிட்டான்.
ஆ சரி, செம்மொழி நகர் தம்பி.
சரி, அப்படியே நான் கிளம்புறேன். சரி ஓகே, ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோ சூப்பராக இருக்குதா இல்லையோ, மொக்கையாக இருக்குதா இல்லையோ, கமெண்டில் ஒரு இது சொல்லிட்டு போயிருங்க,
துப்புங்க, நான் துப்புற மாதிரி காரி காரி துப்புங்க. ஏன்னா துப்பிட்டு தான் இருக்கிறீங்க, எரிச்சலா இருக்குது.
துப்பிட்டு போயிருங்க. ஓகேவா?
ஏன் இப்ப எதுக்கு இந்த வீடியோ எடுத்தானே எனக்கே தெரியல.
முடியலைங்க,
ஆனா எரிச்சலா இருக்கு.
எனக்கும் தெரில. சரி பார்ப்போம், ஆனதாகட்டும் போனது போட்டு. சரி ஓகே பாய். இதோ அந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோ அப்படி இப்படின்னு சொல்கிறோம். சரி, சூப்பரான வீடியோவில் பார்ப்போம். உங்களது வெளிப்படுறது உங்கள் கார்த்தி சார். பாய்.